तो ये सांता क्लॉस आ गया है। ये तो हमारे लिए भी सरप्राइज है। Jingle bell, jingle bell, jingle all the way.
Merry Christmas, Merry Christmas, Merry Christmas.
சாந்தி. இப்போ உங்கள் கைக்கு வந்து 3 சீட்டு கொடுக்கப்படுது, 3 துண்டு சீட்டுகள் கொடுக்கப்படும். அதில் நீங்கள் 3 சிரேஷ்ட சங்கல்பத்தை, வாழ்த்துக்களை புதிய வருடத்துக்காக எழுத போகிறீங்க. ஒன்று, தனக்கான சுப சங்கல்பம் என்ன, சுபமான வாழ்த்துக்கள் என்ன, சிரேஷ்ட சங்கல்பம் என்ன, சுய முன்னேற்றத்திற்கு, அதை ஒரு துண்டு சீட்டில் எழுத போகிறீங்க.
तो ये सांता क्लॉस आ गया है। ये तो हमारे लिए भी सरप्राइज है। Jingle bell, jingle bell, jingle all the way.
ரெண்டாவது, பரிவாரத்திற்காக உங்களுடைய சுபமான வாழ்த்துக்கள், சிரேஷ்ட சங்கல்பம் என்ன, லௌகிக பரிவாரத்துக்கும் சரி அல்லது அலௌகிக பரிவாரத்துக்கும் சரி, இதை நீங்கள் ரெண்டாவது சீட்டில் எழுத போகிறீங்க.
மூன்றாவது, முழு உலகத்திற்கும் உங்களுடைய சிரேஷ்ட சங்கல்பம், சுபமான வாழ்த்துக்கள் புதிய வருடத்திற்காக என்ன, இதை நீங்கள் எழுத போகிறீங்க. நிதானமாக யோசித்து எழுதுங்க. பிறகு வந்து உங்கள்கிட்டேருந்து கலெக்ட் பண்ணி பாபாவுடைய பண்டாராவில் வந்து அது போடப்படும். சாந்தி. அடுத்தது ஒரு காம்படிஷன் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, ஒரு போட்டி நடத்தப்பட்டிருந்துச்சு. ஒரு நாளில் 10 ஆக்டிவிட்டிஸ் செய்யணும். களைப்பற்ற சேவாதாரிகளுக்கு அந்த 10 ஆக்டிவிட்டிஸ் செய்யக்கூடியவங்களுக்கு இ மெடல் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அப்படி செஞ்சவங்களே நம்ம இப்போ பார்க்கலாம். 24 மணி நேரத்துக்குள்ளே 10 ஆக்டிவிட்டி நல்ல காரியங்கள் செய்வது. அதில் வந்து ஃபஸ்ட்டு விட்டல் பாய் வராங்க, அப்புறம் ஆஷிஷ் பாய் வராங்க, தீபாவளி பகன் வராங்க. இவங்க என்னென்ன ஆக்டிவிட்டி செஞ்சாங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்கறது, புத்தகம் கொடுப்பது, சுத்தம் செய்வது, முதியோர் இல்லத்திற்கு போகிறது, உணவு சமைப்பது, மரம் நடுவது, இப்படி 10 காரியங்கள் செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நாம் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். அடுத்து சுசில் பாய் வந்து ஒரு சின்ன ஆக்டிவிட்டி சொல்கிறாங்க. இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து லாஃப்டர் மெடிடேஷன், அதாவது சிரிக்கும் தியானம். நம்ம சிரிக்க போகிறோம், ஆனால் அதை தியானத்தோடு செய்ய போகிறோம். ஹ ஹ ஹா, ஹோ ஹோ ஹோ, ஹ ஹ ஹா, ஹோ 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 ஹோ. எல்லோரும் சேர்ந்து சிரிக்கிறாங்க. இப்படி சிரித்து முடித்த பிறகு எல்லோரும் இயல்பாகவே சிரிக்கிறாங்க. அதுக்கு ஆசிஸ் பாய் சொல்கிறாங்க, இப்போ உண்மையான சிரிப்பு வந்துடுச்சு அப்படின்றாங்க. முதல்ல நம்ம செயற்கையாக சிரிக்க முயற்சி பண்ணுறோம், பிறகு அது ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு உண்மையான மகிழ்ச்சியை கொண்டு வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிஸ் பாய் வந்து ஆக்டிவிட்டி செஞ்சு முடிக்கிறாங்க. அடுத்தது சிஸ்டர் வராங்க. அவங்க சொல்கிறாங்க, ஓம் சாந்தி. கிறிஸ்மஸ் அப்படிங்கிறது ஃபெஸ்டிவல் ஆஃப் லைட், ஒளியின் திருவிழா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஃபாரினில் வந்து ரொம்ப அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு சீசனாக இருக்கும், அது ஒரு நாளாக இருக்காது. அவ்வளவு ஒரு ஹோல் சீசன் சொல்லலாம். இது வந்து எதை ஞாபகப்படுத்துதுன்னா, பரமாத்மா இறைவன் இந்த பூமிக்கு வந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மை பொறுத்தளவில் முழு சங்கம் யுகத்தையுமே வந்து கிறிஸ்மஸாக ஆக்கியிருக்கிறாங்க. கிறிஸ்மஸ் அப்படின்றது அமைதி, பெரும் ஆனந்தம், கொண்டாட்டம், மகிழ்ச்சி, இதையெல்லாம் ஞாபகப்படுத்துகிறது. இதுக்கு நாம் வெறுமனே கொண்டாடுறது இல்லை, கொடுக்கறது, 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 கொடுத்து கொடுத்து கொண்டாடுவது. இந்த ஒரு உற்சாகத்தோடு, உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஆனந்தத்தோடு உள்ளுக்குள் நாம் மகிழ்ச்சியாக இருக்கணும். உள்ளுக்குள்ளே மகிழ்ச்சியாக இருக்கணும்னா நாம் கொடுக்கணும், கொடுக்கணும். உள்ளுக்குள்ளே சதா மகிழ்ச்சி, கொண்டாட்டம், அமைதி நிறைந்து நாம் கொண்டாடணும். இது வெறுமனே கொண்டாடுதல் இல்லை, வாழ்வது. இந்த நற்குணங்களோடு, இந்த பீஸ், ஜாய், ஹாப்பினஸ்ஸோடு நாம் வாழணும். இதை வந்து நம்முடைய வாழ்க்கையாக கொண்டிருக்கணும், வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டிருக்கணும். பாபாவை நம்ம அப்படித்தான் பிரத்யட்சப்படுத்த முடியும். அதற்கான ஒரு திருவிழா தான் இது. நன்றி. ஓம் சாந்தி.